நண்பர்களுக்கு வணக்கம். பிஜிடிஆர்பி தேர்வு எழுதிய நண்பர்களுக்கும் இனி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் முக்கியமான செய்தி இந்த வீடியோ பதிவில். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க, மற்றவர்களுக்கும் பகிருங்க. சரிங்களா? நம்ம முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பி தேர்வு எழுதிய நண்பர்களில் ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு எத்தனை பணியிடங்கள் பணி நியமன ஆணை வந்து வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 197 பணியிடங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி. இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். சரிங்களா? அதாவது வெல்ஃபேர் ஆதி திராவிட நலத்துறையில் எத்தனை பணியிடங்கள் பிஜிடிஆர்பியில் போட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல். அதோட முக்கியமான விஷயம், இனி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு, பிஜிடிஆர்பி தேர்வு எழுத போகிற நண்பர்களுக்கு முக்கியமான செய்தியை நம்ம சொல்லிக்க போகிறது பாடத்திட்டம். சரிங்களா? பிஜிடிஆர்பியோட பாடத்திட்டம் மாற்ற போகிற செய்தி சில நாட்களுக்கு முன்பே வந்தது. மீண்டும் உங்களுக்கு மறுபடியும் தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? பிஜிடிஆர்பியோட பாடத்திட்டம் மாற்றம் செய்ய போகிற தகவலை மீண்டும் வந்து நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். அதனால் பாடத்திட்டம் எதுன்னு சரியாக தெரிஞ்சு படிக்கிறது நல்லது. பெரும்பாலான அளவில் பார்த்திங்கன்னா பாடத்திட்டம் அவ்வளோ சேஞ்சஸாக இருக்காது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.